நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஹைதராபாத்தை சேர்ந்த பேராசிரியர் சதீஷ்குமார் என்பவர் பிளாஸ்டிக் கழிவுகளை கொண்டு பெட்ரோலை உருவாக்கி லிட்டர் 40 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார். இதை எந்த ஊடகமும் வெளியிடவில்லை. மேலும் இவரை யாரும் இதுவரை பாராட்டவில்லை என தகவல். இந்தியாவிற்கு வந்த இங்கிலாந்து பிரதமர் கேயர் ஸ்டார்மருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்த பின் இங்கிலாந்தை சேர்ந்த 9 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் திறக்கப்படும் என மோடி அறிவித்துள்ளார். நேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோவையில் திறந்து வைத்த உயர்மட்ட ஜிடி நாயுடு மேம்பாலம் இரவு நேரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மேம்பாலத்தில் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதை ட்ரோன் மூலம் படம் பிடித்து பார்த்தபொழுது ஒரு பெரிய பாம்பு வளைந்து நெளிந்து ஊர்ந்து செல்வது போல் காட்சியளித்தது. ஐரோப்பிய நாடான பிரிட்டன் ஹாரோவில் இயங்கி வரும் இந்து பள்ளிக்கு அனைத்து பிரிவுகளிலும் சிறந்த பள்ளி என்ற உயரிய தரவரிசையை அந்நாட்டு கல்வி கண்காணிப்பு அமைப்பு வழங்கியுள்ளது. இது அந்நாட்டின் அரசு நிதி உதவி பெறும் இந்து பள்ளியாக கிருஷ்ணா அவந்தி ஆரம்ப பள்ளி செயல்பட்டு வருகிறது. அந்நாட்டின் கல்வி தர கட்டுப்பாட்டு அமைப்பான ஆப்ஸ்டெட் அறிவித்துள்ளது. கோவை மாவட்டம் குறிச்சி சிப்காட் பகுதியில் தங்க நகை பூங்கா அமைத்திட தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவில் நமது நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை சார்பாக தலைமை செய்தியாளர் திரு PS Suresh மற்றும் கோவை மாவட்ட செய்தியாளர் திரு விக்னேஷ்குமார் இருவரும் விழாவில் கலந்து கொண்டனர். கர்நாடக மாநிலம் கனகபுரம் மாவட்டம் ராம்நகரில் முரசொலி செல்வம் சிலை திறப்பு விழாவிற்கு செல்ல ஒசூர் பெலகொண்டப்பள்ளியில் உள்ள தனேஜா ஏரோஸ்பேஸ் விமான நிலையத்திற்கு இன்று காலை 10 மணிக்கு தனி விமானம் மூலம் வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஒசூர் MLA Y Prakash அவர்கள் முதல்வருக்கு புத்தகம் கொடுத்து வரவேற்றார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.